ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய நாமத்துக்கு மகிம உண்டாகட்டும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் வெளிப்படுத்தின விசேஷம் ரெவலேஷன் என்ற புஸ்தகத்தை ஒவ்வொரு வசனத்தையும் வேர்ஸ் பை வேர்ஸ் ஸ்டடியாக நாம் கருத்தாக தியானிக்கப் போகிறோம் அருமையான தேவ பிள்ளைகளை உங்கள் ஒவ்வொருக்கும் மிகுந்த பிரோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தர்கள் விசுவாசிக்கிறேன் முதலாவது இந்த ரெவலேஷனுக்குள்ளே நாம் போகிறதுக்கு முன்பாக இது வெளிப்படுத்தின விசேஷத்தின் ஒவ்வொரு வசனத்தை நாம் அதன் ஆழத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒரு பெரிய இன்ட்ரட்ஷன் கொடுக்க நான் விரும்புகிறேன் ஏனென்றால் இந்த புஸ்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முக்கியமாக இந்த இன்ட்ரடக்ஷனை பற்றி நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் சில காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் முதலாவது பார்க்கும்பொழுது ரெவலேஷன் என்ற டைட்டிலை நாம் பார்க்க போகிறோம் வெளிப்படுத்தின விசேஷம் அப்படி என்றால் ரெவலேஷன் என்றால் கிரேக்க வார்த்தையில் அப்பா என்று அர்த்தம் அதாவது இங்கிலீஷில் என்ன சொல்வார்கள் என்று அன்கவர் அரு டிஸ்க்ளோஷர் அப்படின்னு சொல்லுவாங்க அதற்கு என்ன அர்த்தம் என்றால் திரையை விலக்கி காட்டுதல் திரையை விலக்கி காட்டுதல் அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய வேத புஸ்தகத்தில் ரகசியங்களை ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் கொஞ்சம் கொஞ்சமாக தம்முடைய ரகசியங்களை சொல்லி கொண்டு வந்த ஆண்டவர் கடைசி புஸ்தகத்தில் வெளிப்படுத்தும் விசேஷத்தில் திரையை விளக்கி அத்தனையும் ஆண்டவர் வெளிப்படுத்தி காட்டிருக்கிறார் வெளிப்படுத்தின விசேஷம் என்ற புஸ்தகம் முத்திரை போடப்பட்ட புஸ்தகம் அல்ல வேதத்தில் நாம் பார்க்கிறோம் இது முத்திரையிடப்பட்ட புஸ்தகம் அல்ல இது வெளிப்படுத்தப்பட்ட புஸ்தகம் கடைசி காலத்தில் நடக்கப் போகிற சம்பவங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி செயல்படுகிறார் என்ற காரியங்கள் அத்தனையும் ஆண்டவர் திரையை விளக்கி மிக அருமையாக கற்ற வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார் இந்த வெளிப்படுத்தின புஸ்தகத்தை வெறும் கடைசி காலத்துக்கு மாற்றம் நாம் அணுகக்கூடாது இதை இதை நாம் எப்படி அணுகி படிக்க வேண்டும் என்றால் இந்த புஸ்தகம் முழுக்க முழுக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அவருடைய பர்சனன் அதாவது ஆழ்தத்துவம் பர்சன் பர்சனம் ஜீசஸ் கிரைஸ்ட் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடைய ஆழ்தத்துவம் அவர் எப்படியாய் அவர் தென்படுகிறார் எப்படி வெளிப்படுகிறார் என்பதை குறித்து இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அது மாத்திரமல்ல பவர் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வல்லமை அவருடைய கோப கலசம் அவருடைய கோபங்கள் ரேத் ஆஃப் காட் என்று சொல்லக்கூடிய அந்த கோபம் எப்படி வெளிப்படுகிறது என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது இந்த வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது அது மாத்திரமில்லை இந்த ப்ரோக்ராம் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய நிகழ்வுகள் அவர் என்னெல்லாம் நிகழ்த்தி காட்டுகிறார் அவருடைய சர்வ வல்லமை எப்படி வெளிப்படுகிறது என்பதெல்லாம் இந்த வேத புஸ்தகத்தில் இந்த வெளிப்படுத்தும் விசேஷத்தில் நாம் பார்க்கிறோம் எனவே இந்த வெளிப்படுத்தும் விசேஷத்தை ஒரு வாஞ்சியோடு தாகத்தோடு நாம் படிக்கும்போது நம்ம ஒவ்வொருக்கும் மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் அருமையானவர்களே இதோட யார் எழுதினது என்றால் இதோடைய ஆத்தர்ஷிப் யார் என்றால் யோவான் வேதத்திலே சொல்லியிருக்கிறது வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் நாலாம் வசனம் ஒன்பதாம் வசனம் அது மாத்திரமல்ல வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒவ்வொரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் ஏசு கிறிஸ்துக்கு ஒப்பித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்துமான விசேஷம் பாருங்கள் இதில் ஊழியக்காரனாகிய யோவான் என்று நேரடியாக அவருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது அது மாத்திரமல்ல நாலாம் வசனம் யுவான் ஆசியாவில் ஏழு சபைக்கு எழுதுகிறது எழுதுகிறது ஆகுது இதிலும் நாலாம் வசனத்திலும் யுவான் என்ற பெயர் இருக்கிறது ஒன்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம் ஒன்பதாம் வசனத்தில் உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்து வருகிற உபத்திரத்துக்கு அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளமாக இருக்கிற யுவானாகிய நான் என்று சொல்லி வேதத்தில் இந்த இடத்துல ஒன்பதாம் வசனத்திலும் யுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது அது மாத்தமல்ல கடைசி அதிகாரம் இருபத்ரெண்டாம் அதிகாரத்தை அந்த வசனத்தை வாசிக்க வாசித்து காட்டுகிறேன் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் எட்டாம் வசனம் யோவானாகிய நான் யோவானாகிய நானே இவைகளை கண்டம் கேட்டும் இருந்தேன் நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன் அப்போ யோவானாகிய நானே என்று சொல்லப்பட்டிருக்குது அருமையானவர்களே அப்போது இந்த வசனத்தெல்லாம் நான் பார்க்கும்பொழுது ஈயவன் பைபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ற விசேஷத்தில் அவருடைய பெயர் இல்லை இது யோவான் தான் எழுதினார் என்று பெயர் எழுதப்படவில்லை ஆனால் அது யோவான் தான் எழுதினது ஆனால் அதில் இல்லை ஆனால் வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தை நேரடியாக நான்கு இடத்துல பெயரை எழுதி வைத்திருக்கிறார் எனவே வந்து யாரும் எழுதவில்லை திவ்ய யோவான் ஆகிய ஆண்டவராகிய அதாவது கிறிஸ்துடைய மார்பிளை சாய்ந்து கொண்ட அன்பான சீசன் என்று அன்பாக அடைக்கப்பட்ட இந்த யோவான் தான் இதை எழுதினது சரி இந்த யோவான் எதற்காக எழுத வேண்டும் என்றால் அந்த நாட்களிலே ஏழு சபைகள் இருந்த இடம் எதுவென்றால் சின்ன ஆசியா என்று சொல்லக்கூடிய இப்பொழுது மாடர்ன் நம்ம உலகத்தில் பார்ப்போம்னால் துருக்கி பட்டணம் அந்த நாட்களிலே சின்ன ஆசியா என்று சொல்லப்பட்டது அந்த துருக்கி நாடு அந்த துருக்கி நாட்டில் தான் இந்த ஏழு சபைகள் இருந்தது அநேக இறையல் வல்லுநர்கள் ஆர்கியாலஜிஸ்டுங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா யோவான் வந்து அந்த நாட்களிலே அந்த ஏழு சபைகளை குறித்து அவர் அறிந்தவர் அந்த பகுதிகளிலே ஊழியம் செய்தவர் அங்கே இருக்கிற சபையினுடைய நிலைமையும் அங்கே இருக்கிற காரியங்களையும் அவர் நன்றாக அறிந்தவர் என்று சொல்லி சொல்கிறாங்க அதனால் ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இது யோவானுக்கு வெளிப்படுத்தியிருக்கக்கூடும் இந்த காரணத்து நிமித்தம் அது மாத்திரமல்ல இந்த வெளிப்படுத்த விசேஷம் எந்த காலகட்டத்தை எழுதினது என்றால் ஏடி நைன்டி ஃபைவ் ஆறு நைன்டி சிக்ஸ் அதாவது கிறிஸ்துவுக்கு பின்னால் தொண்ணூற்றி ஐந்து அல்லது தொண்ணூத்தாறாம் வருடத்தில் எழுதப்பட்டது அந்த நாட்களிலே ரோமன் எம்பரர் என்று சொல்லக்கூடிய டொமெட்டியன் என்ற ஒரு ராஜா ஒரு எம்பரர் ஒரு பெரிய வல்லரசு நாடை கொண்டவன் ஒரு ராஜா அவன் ஆண்டு வந்தான் எண்பத்தொன்னிலேருந்து அதாவது பிசி எயிட்டி ஒன் டு நைன்டி சிக்ஸ் கிறிஸ்துவுக்கு பின்னால் எண்பத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் அவன் ஆண்டு வந்த அந்த நாட்களிலே யோவானை ஒரு பெரிய எண்ணெய் கொப்பரையில் தூக்கி போட்டாங்களா அப்போ அந்த எண்ணெய் கொப்பரையில் தூக்கி போடும்போது அவன் சாகாமல் அந்த இடத்துல ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தான் அதனால் இவன் சாக மாட்டான் என்று சொல்லி அவனை என்ன பண்ணாங்கன்னா யோவானை பேனிஷ் பண்ணிட்டாங்க அதாவது நாடு கடத்திட்டாங்க இப்போது நாடு அடுத்து மொத்தம் அந்த பத்மு என்ற தீவில் அந்த இடத்துல அவனை போட்டுட்டாங்க இந்த பத்மூ என்ற தீவு எங்கே இருக்கிறது என்றால் எபேசுலேருந்து கிட்டத்தட்ட எழுபது மைல் கிலோமீட்டரில் நம்ம சொல்லுவோம் என்றால் நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் எபேசுலேருந்து இந்த பத்மு தீவு நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டரில் எஜினா சி அதாவது எஜினா கடல் என்ற அந்த கடல் வரைய வழியாக இது போகிறது இந்த கடல் எங்கே இருக்கிறது என்றால் இது ஒரு கடல் அல்ல நீர்த்தேக்கம் ஐரோப்பியாவிற்கும் ஆசியாவிற்கும் இடையிலான மத்திய தரைக்கடலின் நீளமான நீர்த்தேக்கம்தான் இந்த அஜினா சி என்று சொல்லக்கூடிய அஜினா கடல் இந்த கடல் வழியாக தான் பத்முதீவுக்கு வந்தடைய வேண்டும் அப்போது நாடு கடத்தின அந்த சமயத்துல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்மை வெளிப்படுத்தி இந்த வெளிப்படுத்த விசேஷம் என்ற அந்த விளையிடப்பெற்ற இந்த வெளிப்பாடுகளை யோவானுக்கு ஆண்டவர் பகிர்ந்தார் அது மாத்திரமல்ல எது நிமித்தம் இந்த யோவான் இந்த பத்மூர்த்தியில் இருந்தார் என்று இன்னொரு வார்த்தையும் சொல்லுகிறது அந்த வசனங்களை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விலகுகிறேன் வெளிப்படுத்தின விசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் உங்கள் சகோதரனும் ஏசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளமாக இருக்கிற யுவானாகிய நான் தேவ வசத்தின் நிமித்தம் நல்லா கவனிங்க தேவ வசத்தின் நிமித்தம் ஏசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தம் அதாவது ரெண்டு காரணத்துக்காக பத்மூத்தி தூக்கி போட்டுட்டாங்க நாடு கடத்திட்டாங்க எதற்காக முதலாவது காரணம் வேத வசனத்தின் நிமித்தம் வேத வசனத்தை அவன் பகிர்ந்து கொண்டது நிமித்தம் அது மாத்திரமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சி அவர் மறித்து அடகம் என்றப்பட்டு உயிர் தெழிந்தால் இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார் என்று ஸ்ரீசேஷன் சொன்னது நிமித்தம் அவன் பத்ம தீவில் இருந்தான் அருமையான தேவ பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையில் கூட நம் ஆண்டவருக்கு உண்மையாக சாட்சிகளாக இருக்கும் பொழுது இந்த வெளிப்படுத்தும் விசேஷத்தை நான் படிக்கிற இந்த யோவான் பற்றி படிக்கும் பொழுது இந்த யோவான் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தான்னால் கத்தருக்காக வயரக்கத்தோடு இருக்கிற ஒரு தெய்வ மனுஷன் அது நிமித்தம் அவனை அதாவது டார்ச்சர் பண்ணிவிட்டு அவனை வந்து எண்ணெய் கோப்பரையை தூக்கி போட்டார்கள் பிற்படு நாடு கடத்தினார்கள் அப்படி அவன் தண்ணீர் இல்லாத சாப்பாடு இல்லாத சாக வேண்டும் என்று சொல்லி நாடு கடத்தினார்கள் அந்த ஒரு எப்படிப்பட்ட ஒரு மன அழுத்தத்தின் சூழ்நிலையில்தான் யோவான் கண்ணீரோடு இருக்கிற அந்த தான் ஆண்டவர் தன்னை கர்த்தர் வெளிப்படுத்தினார் எப்பொழுதுமே ஆண்டோட வார்த்தைக்காக வைரக்கமான நிற்கறலுக்கு கண்டிப்பாக உபோத்திரம் வரும் வேத வசனத்தின் நிமித்தம் பாடுபடுவர்களுக்கு பாடுகள் வரும் வேத வசிரந்தி நிமித்தம் இனமாய் ஆண்டவராக இயேசு கிருஷ்ணய சாட்சி நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே சில பாடுகளை பட வேண்டிய சூழ்நிலை வரும் ஆனாலும் ஆண்டவராகி தேவன் நமக்கு கர்த்தர் வெளிப்பாடுகளை கொடுத்து நம்மை நடத்துவார் அப்படித்தான் ஓவனுக்கும் நடந்தது சரி இது யாருக்கு எழுதப்பட்டது இதனுடைய ரெசிபி இது யாருக்கு எழுதப்பட்டது பார்க்கும் பொழுது எந்த தீர்க்க தரிசன புஸ்தகம் அதாவது எந்த வெளிப்படுத்தும் விசேஷம் பைபிளை நம்ம பார்க்குமானால் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் ஆண்டோட வார்த்தை சொல்கிறது ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் யோவான் ஆசியாவில் உள்ள ஏழு சபைக்கு எழுதுகிறது ஆவது பதினோராம் வசனத்தை நான் படித்து காட்டுறேன் பாருங்கள் அது நான் அல்பாவோ ஒமேகமாய் முந்தினவரும் இருக்கிறேன் நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு சிமிர்னா பெர்கமு தியத்திரா சரதை ஃபிலதெல்பியா லவோதிகா எனும் பட்டணத்தில் உள்ள ஏழு சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது அப்போது இதனுடைய ரெசிபி என்று யார் யாருக்காக இந்த வெளிப்படுத்தின விஷயம் எழுதப்பட்டது என்றால் ஏழு சபைகளில் நான் முன்பு சொன்னது போல சின்ன ஆசியா என்று சொல்லக்கூடிய அந்த துருக்கி என்ற அந்த நாட்டில் இருக்கும் அந்த ஏழு சபை சபைகளுக்கு ஒரு ரெப்ரஸன்டேட்டிவாக ஏழு சபைகளுக்கு இந்த வெளிப்படுத்தின விசேஷம் எழுதப்பட்டது வெறும் ஏழு சபைகளுக்கு மாத்திரமா இல்லை ஒட்டுமொத்த கிறிஸ்துவத்துக்கே இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது ஏனென்றால் ஆண்டவர் அடிக்கடி இந்த புஸ்தகத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறார் சபைகளுக்கு சொல்லுகிறதாவது என்று ஆண்டு சொல்ல அப்போ சபைகளுக்கு என்று சொல்லும்பொழுது இது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஏழு சபைக்கு குறிப்பாக ஒரு ஏழு சபைக்கு மாத்திரமல்ல எல்லா திருச்சபைக்கும் இந்த நாட்களிலும் இந்த நாட்களிலும் பைபிளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வசனம் பாருங்கள் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறது காது உள்ளவன் கேட்க கடவன் அப்போ ஆவியானவர் சபைகளுக்கு என்றால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிறதான சபைக்கு இப்போது மாடனில் இருக்குதான திருச்சபை ஒட்டுமொத்த கிறிஸ்துவத்துக்கே கிறிஸ்துவத்துக்கு ஆண்டவராகி ஏசு கிறிஸ்து இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை கருத்து கொடுத்திருக்கிறார் எனவே நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்போது நம்ம வந்து என்ன பண்ண வேண்டும் என்றால் இதை ஆண்டவராகி தேவன் நமக்கு கொடுத்தபடினால் நாம் இதை கருத்து தியானித்து இதனுடைய காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் சரி இப்பொழுது கால சூழ்நிலை பார்ப்போம் அதாவது ஒகேஷன் என்று சொல்லக்கூடிய கால சூழ்நிலை அருமையானவர்களே ஒரு காலத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் முதல் திருசபை எப்பொழுது எழுப்பினது என்றால் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மறைத்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்திழந்த பிற்பாடு நாற்பது நாட்கள் அவர் இந்த பூமியில் இருந்து தம்சேஸ்வர்களோடு கூட தேவராட்சியத்தை குறித்து பேசிவிட்ட பிற்பாடு அவர் பரமேறினார் அவர் பரமேறின சமயத்தில் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரை அவர் அனுப்பினேன் அனுப்புவேன் என்று சொல்லி அவர் சொல்லிவிட்டு போனார் அதே போலவே பத்து நாட்கள் பத்து நாட்கள் அவர்கள் மேல் வீட்டரையில் அப்போஸ் நடவடிக்கை ரெண்டாம் அதிகாரத்தில் இதை வாசிக்கிறோம் பத்து நாட்கள் அவர்கள் மேல் வீட்டரையில் அவர்கள் ஒரு மனத்தோடு கூட செபத்தோடு கூட துதியோடு கூட அவர்கள் காத்திருந்தார்கள் அப்போது பெந்த அந்த நாள் அதாவது ஐம்பதாவது நாள் அந்த பத்து நாள் நாற்பது நாள் ஏ சுவாமி பூமியில் இருந்தார் பத்து நாள் முடிந்து விட்டது ஐம்பது நாள் டோட்டலாக ஐம்பது நாள் அந்த ஐம்பது ஐம்பதாவது நாளில் பெந்தைகோஸ்தே என்ற அந்த பண்டிகை அந்த நாட்கள் வரும்பொழுது ஆவியான ஒரு இடி முழக்கத்தின் சதத்தோடு கூட அக்னிமயமான நாவுகளோடு கூட ஒவ்வொரு மீது வந்து இறங்கினார் அவர்கள் தங்களுக்கு தந்தர்களின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசி தேவனை மகிமைப்படுத்தினார்கள் அதனுடைய தாக்கம் அதனுடைய அவுட்கம் பைபிளை சொல்கிறது பேதொரு எழும்பி பிரசங்கம் பண்ணினான் அந்த பிரசங்கத்தின் மூலமாய் மூணாயிரம் பேர் அச்சப்பட்டார்கள் இதுதான் முதல் திருச்சபை அப்போது ரெண்டாம் அதிகாரத்தில் தொடங்கி இருபத்தெட்டாம் அதிகாரம் வரைக்கும் முப்பது வருஷ சரித்திரம் சபை சரித்திரம் எங்கே தொடங்கிச்சு ஆதி சபை எங்கே எழுமிச்சு என்றால் அப்போஸ் நடிப்படையில் ரெண்டாம் அதிகாரத்தில் தான் ஆவியானவர் சபையை இன்னாகரேட் பண்ணி வச்சார் தொடங்கி வச்சார் அப்போது சரித்திரம் தொடங்கினது இருபத்தெட்டாம் அதிகாரம் வரைக்கும் முப்பது வருஷம் சபை சரித்திரம் அது முப்பது வருஷம் சபை சரித்திரத்தில் பார்க்கும்போது வயிறக்கமான கிறிஸ்தவர்கள் எழுப்பினார்கள் அப்போஸில் எழுப்பினார்கள் இமாஞ்சலிஸ்டே எனும்பினார்கள் பல எழுப்புதல் உண்டானது முதல் எழுப்புதலை ரெண்டாம் அதிகளுக்கு தான் தொடங்கிடுச்சு இப்படி சபை வந்து எழுப்புதலோடு இருந்த சபை ஃபஸ்ட்டு செஞ்சுரியில் அதாவது முதல் அந்த நூற்றாண்டு லேட்டர் ஃபர்ஸ்ட் செஞ்சுரி அதாவது முதல் நூற்றாண்டு அந்த கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சபை வந்து ரெண்டு ப்ராப்ளம் ரெண்டு பிரச்சனை சந்திச்சு ஒன்று வந்து இன்டர்னல் ப்ராப்ளம் இன்னொன்று எக்ஸ்டர்னல் ப்ராப்ளம் அதாவது ஒன்று வந்து உள்ளுக்குள்ளே சபைக்குள்ளே பிரச்சனை தோன்றிட்டு வெளியே உபத்திரம் பிரச்சனைகள் தோன்ற ஆரம்பித்தது அப்போ உள்ளுக்குள்ளே என்னன்னா அப்போஸ் நாங்கள் போகல ஒரு எச்சரிப்பை கொடுக்குறா என்ன எச்சரிப்பு கொடுக்குறான்னா அப்போஸ் நடவடிக்கைகளை தான் அதிகாரத்தை நான் படித்து பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார் சீசர்களை பார்த்து சொல்கிறார் நான் போன பிற்பாடு நான் போன பிற்பாடு மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய்க்குள் ஓனாய்கள் உங்களுக்குள் எழும்பும் உங்களில் சிலர் எழும்பி மாறுபானவர்களை போதித்து சீஷர்களை தன் பக்கமாக எடுத்துக்கொள்வார்கள் என்று அவர் சொன்ன அந்த தீர்க்க தர்சன வார்த்தையின்படியே நடக்க ஆரம்பித்தது ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில் அந்த முதல் அந்த முதல் நூற்றாண்டு கடைசி காலத்தில் பார்க்கும்போது சபைகளில் பின்மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது காம்ப்ரமைஸ் சபைகள் காம்ப்ரமைஸ் ஆக ஆரம்பித்தது எபேச சபையில் ஆதி அன்பு இழந்தது பெர்குமோ சபையில் கள்ள உபதேசம் நுடைந்தது தியாத்திரா சபையில் ஒழுக்க கேடு தலைவிரித்து ஆடினது சந்தை சபையை சத்த சபையாய் மாறிற்று லவதிகா சபை வெதுவெதுப்பான சபையாய் மாறிற்று இப்படி உள்ளுக்குள்ள சபைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய தேவன் மேலே வைத்திருக்கிற அன்பும் வைரக்கத்தை இழந்து அப்படியே பின்மாற்றத்துக்குள் போனபடினால வெளியே இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை வெளியே என்ன பிரச்சனைன்னா பயங்கரமான உபத்திரம் சீவியர் சஃபரிங் கிரைஸ்டே சாமிக்காக அவர்கள் பயங்கரமான உபத்திரங்கள் பட்டார்கள் அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கிறிஸ்தவர்கள் அந்த நூற்றாண்டு முதல் நூற்றாண்டு கிறிஸ்துவர்கள் இப்போ உபத்திரம்லாம் என்ன பொறுத்தவரை கம்மி தான் அந்த நாட்களில் இருக்கிற உபத்திரம் மிக பயங்கரமாக இருந்தது அநேகர் பயங்கரமான உபத்திரப்பட்டார்கள் இப்படிப்பட்ட உபத்திரத்தின் மத்தியில் இருக்கும்போது தான் ஆண்டவராகி ஏசு கிறிஸ்து யோவானுக்கு தன்னை வெளிப்படுத்தி சபையை திடப்படுத்துவதற்காக சபையை உற்சாகப்படுத்துவதற்காக இப்போ அதாவது சஃபரிங்கில் பாடுகளில் வாழ்கிற கிறிஸ்தவர்களுக்காக இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை அவர் அழகாக கொடுத்தார் இதுதான் அதனுடைய ஒகேஷன் அதனுடைய கால கால சூழ்நிலை ஒரு பிரீச்சர் சொன்னார் வெளிப்படுத்தின விசேஷத்தை நல்லா நம்ம அறிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் நம்ம அதை தெளிவாய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் யாரெல்லாம் உபத்திரப்படுகிறாங்களோ யாரெல்லாம் ஏ சாமிக்காக உபத்திரப்படுறாங்களோ அவங்க கண்டிப்பாக இந்த புஸ்தகத்தை தெளிவாக புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னார் அருமையானவர்களே இப்படி அது உண்மைதான் ஏனென்றால் ஆண்டவருக்காக உபத்திரப்படும்போது இந்த ஏழு சபைகளை குறித்தும் இனி வரும் நாட்களிலே ஆண்டவர் உபத்திரத்துக்கு கொடுக்கும் பிரதிபலன்கள் இந்த உலகத்தின் மேல் கொடுக்கும் நியாய திருப்புகள் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையில் இந்த புத்தகம் பிரத்தியோகமாக பாடுகள் மந்தியில் வாழ்கிற கிறிஸ்துவர்களுக்கு இது மிகுந்த ஒரு புரோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன் ஓகே இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய தன்மை கேரக்டிஸ்டிக்ஸ் ஆஃப் ரெவலேஷன் வெளிப்படுத்தின விசேஷத்துடைய தன்மையை நாம் பார்க்க போகிறோம் அப்படி என்றால் என்னென்றால் ஒரு ஏதாவது ஒரு பொருளை நாம் வாங்கும்பொழுது அதனுடைய குவாலிட்டியை நம்ம பார்ப்போம் ஸோ போல் இந்த புஸ்தகத்துடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அந்த தன்மையை பட்டது எப்படிப்பட்ட புஸ்தகமாக இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம் அருமையானவர்களே முதல் காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் தீர்க்க தரிசனத்தின் உச்சகட்டம் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் படித்து பார்க்கும்போது மற்ற எல்லா புஸ்தகத்தை காட்டிலும் எல்லாமே தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் தான் பழைய ஏற்பாடுலையும் சரி புதிய ஏற்பாடுகளும் சரி தீர்க்க தரிசனங்கள் நிறைந்திருக்கிற புஸ்தகங்கள் ஆண்டுவராக இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை பற்றியும் அவருடைய மரணத்தை பற்றியும் உயிர்த்தெழுதலை பற்றியும் அவர் எதிர்காலத்தில் நடத்தப்போகும் ஆயிரம் வருசா ஆயிரம் வருடம் அரசு ஆட்சி குறித்தும் பல தீர்க்க தரிசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது வேதம் முழுவதுமாக ஆனால் இந்த கடைசி ரெவலேஷன் அந்த புஸ்தகம் பார்த்திங்கன்னா தீர்க்க தரிசனத்தின் உச்சகட்டம் அதனுடைய கிளைமாக்சை இதில் நம்ம பார்க்குறோம் அருமையானவர்களே அப்போது இந்த புஸ்தகத்தில் நான் படித்து பார்க்கும்போது இந்த புஸ்தகத்தோட ஆண்டவர் வந்து ரெண்டு காரியத்தை இணைச்சிருக்கிறார் தொடக்கத்தில் ஒரு ஆஸ்வதத்தை இணைத்திருக்கிறார் முடிவில் ஒரு சாபத்தை கர்த்தரை இணைத்திருக்கிறார் பாருங்க தொடக்கத்துல ஒரு ஆஸ்பதம் என்னன்னா அதிகாரம் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்கிறவர்கள் வாக்கியவான்கள் காலம் சமீப திறக்கிறது அப்போது ஆண்டவர் இந்த பிரத்யோகமாக இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை படிக்கிறவர்களுக்கு கேட்கிறவர்களுக்கு இதில் எழுதியிருக்கிறவர்கள் படியெல்லாம் செய்யணும் என்று சொல்லி வாஞ்சியோடு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார் அவர்கள் வாக்கியவான்கள் அப்படின்றால் பிளஸ்ட் பீப்புள் த மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் பீப்புள் அப்படின்னு கூட சொல்லலாம் உலகத்தில் மிக சந்தோஷமான மனிதர்கள் யார் என்றால் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை படிப்பவர்கள் என்று சொல்லலாம் அதாவது இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை நீங்க படிச்சீங்கன்னா நீங்க படிச்சு சத்தமாக நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்வாதம் படிக்கிறதை யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆஸ்வகம் அது மாத்திரமல்ல இந்த வசனங்களை கை கொள்ள வேண்டும் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி நாம் முயற்சி எடுக்கும்போது நாம் ஆஸ்வதிக்கப்படுவோம் அருமையானவர்களே நிச்சயமாகவே இது நடக்கும் ஆண்டவர் ஏதோ ஒரு வெறுமனம் அவர் எழுதவில்லை ஆண்டவர் இதை டெலிபரேட்டாக கருத்தில் எழுதி வைத்திருக்கிறார் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை நாம் வாசிப்போமானால் அதை கேட்போமானால் அதில் இருக்கிறபடியெல்லாம் செய்யணும்னு சொல்லி கீழ்ப்படிவதற்கு நாம் முயற்சி எடுப்போமானால் கண்டிப்பாக இந்த புஸ்தகம் நமக்கு பேர் உதவியாக ஒரு பெரிய ஆஸ்வதமாக இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை அடுத்து நாம் பார்க்கும்போது இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை பார்க்கும்போது முழுக்க முழுக்க எதிர்காலத்தில் நடக்கப் போகிற சம்பவங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டுமென்றால் ட்ரிபுலேஷன் மகா உபத்ரம் ரெண்டாவது வருகை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாவது வருகை அருகமதன் யுத்தம் என்னம்மா சாத்தான் ஆயிரம் வருஷம் கட்டப்படுதல் அது மாத்திரமல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம் ராஜ்யத்தை ஆயிரம் வருஷம் ஸ்தாபிக்க போகிறார் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு வைட் த்ரோன் ஜட்ஜ்மெண்ட் அது மாத்திரமா எல் ஃபயர் லேக் ஆஃப் ஃபயர் அக்னி கடல் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் அது மாத்திரமல்ல கடைசி காலத்தில் புதிய வானமும் புதிய பூமியும் ஏற்படுத்தப் போகிறது இதெல்லாம் வந்து இந்த வெளிப்படுத்தும் விஷயத்துடைய தன்மை என்னவென்றால் முழுக்க முழுக்க எதிர்காலத்தை குறித்து இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது அது மாத்திரமல்ல இந்த புத்தகம் ஒரு சிம்பாலிக் புக் ஒரு சிம்பிள்ஸ் அதிகமான சிம்பிள்ஸ் நிறைஞ்சிருக்கிற ஒரு ஆவிக்குரிய புத்தகம் சிம்பிள்ஸ் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் சத்தியங்களை சொல்லும்போது பேரபிள் மூலமாக அவங்களுக்கு ஞாபகம் இருக்கான் பேரபிள் மூலமாக ஓமையின் மூலமாய் தன்னுடைய சுவிசேஷத்தை சத்தியத்தை ஆண்டவர் எடுத்து சொன்னார் அதன் மூலமாக நிறைய பேர் வாஞ்சோடி அவர்கிட்ட வர ஆரம்பித்தாங்க ஸோ அதே போல தான் ஏன் அதிகமாக சிம்பிள்ஸ் இதில் இருக்குது சிம்பிள்ஸ் இருக்குது மெட்டஃபோர் இருக்குது ஸ்பீக் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்குது அதாவது உருவகம் ஒப்புமை சிம்பிள் அடையாளங்கள் இப்படியெல்லாம் இருக்கிறது சத்தியத்தை சொல்வதற்காக ஆண்டவராகி ஏசு கிறிஸ்து இதெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார் ஏனென்றால் அந்த அடையாளத்தில் ஒரு அர்த்தம் இருக்குது ஒரு வேல்யூ இருக்குது அந்த சுவிசேஷத்தை அவர் சொல்வதற்கு அதாவது இந்த நற்செய்தியை சொல்வதற்கு இந்த வெளிப்படுத்த விஷயத்துள்ள வெளிப்பாடுகளை சொல்வதற்கு இந்த சிம்பலை ஆண்டவர் பயன்படுத்தியிருக்கிறார் அது மாத்திரமல்ல இந்த வெளிப்படுத்த விஷ் விசேஷ புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா படியேற்பாடு டெஸ்ட்மெண்ட் அலுஷன் என்று சொல்லக்கூடிய அதாவது சின்ன சின்ன வார்த்தைகள் பகுதிகள் என்று சொல்லலாம் ஏற்பாடு உள்ள பகுதிகள் சிலவற்றை இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அதிகமாக எழுதப்பட்டிருக்கிறது அது மாத்திரமல்ல இன்னொரு ஒரு ஆச்சரியமான காரியம் என்னவென்றால் இந்த ரெவலேஷன் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு சூழ்நிலையில் பாடல் பாடியிருக்காங்க ஒரு சாங் புக்குன்னு கூட சொல்லலாம் நம்ப முடியுதுங்களா அவங்களால சாங் புக் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் ஒரு பாடல் புத்தகம் என்று கூட சொல்வதற்கு மிக ஆகாது அருமையானவர்கள் ஏன்னா நியூ டெஸ்ட்மெண்ட்டு நம்ம எடுத்துக்கணும்னா பாடல் புத்தகமே கிடையாது ஆனால் பழைய பாடலில் உன்னத பாட்டுன்னு ஒன்று இருக்குது சங்கீதம்னு ஒன்று இருக்குது அதை வந்து முக்கியமாக சங்கீதம் நூற்றி ஐம்பது சங்கீதத்தை இஸ்ரோவேல் மக்களுக்கு இம்சாக கொடுக்கப்பட்டது பாடல் பாடலாக கொடுக்கப்பட்டது ஆனால் புதிய பாடலில் எந்த ஒரு புத்தகமும் பாடலாக இல்லை ஆனால் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் பதினாலு இடத்துல நான் ஃபோர்ட்டின் ஒகேஷன்ஸில் பதினாலு இடத்துல தூதர்கள் மூப்பர்கள் தூதர்கள் மனிதர்கள் பிரலோத்தில் இருக்கிறவர்கள் பாடல் பாடியிருக்கிறார்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தியிருக்கிறார்கள் கர்த்தருக்கு ராஜ்யம் மகிமை உண்டாவாதாகன்னு சொல்லி வருஷிப் பண்ணியிருக்கிறாங்க எவ்வளோ பெரிய மேன்மையான புத்தகம் யோசித்து பாருங்க அது மாத்திரமல்ல இந்த என்ன இன்னொரு காரியத்தை நான் சொல்கிறேன் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் இந்த புத்தகத்தை படிப்பதற்கு இந்த புத்தகத்தை பிரித்து பிரித்து படிப்பதற்கு இந்த புத்தகத்திலே ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கிறது அந்த வசனம் தான் திறவுகோள் வசனம் கீவோஸ் அந்த வசனத்தை படித்தாலே இந்த புத்தகத்தை படிப்பதற்கு நமக்கு ஈஸியாக இருக்கும் எப்படி என்றால் ஒன்றாம் அதிகாரம் பத்தொம்பத வசனம் நவாசத்தை காட்டுகிறேன் பாருங்கள் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பத வாசனம் நீ கண்டவைகளை இருக்கிறவைகளை இவைகளுக்கு பின்பு சம்பவி சம்பவிக்க விலை எழுது அப்போது இந்த பத்தொன்பத வசனம் இந்த புத்தகத்தை மூன்று பிரியமாக பிரிக்கிறது ரெவலேஷனில் இந்த மாதிரி ஒரு வசனம் வேறு எந்த புத்தகத்திலும் இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் நிருபத்தை நான் படிக்க வேண்டும் என்றால் பதினாறு அதிகாரம் இருக்குது அதை எப்படி பிரித்து படிக்கிறது அதை பிரித்து படிக்கிறதுக்கு எந்த வசனமாக இருக்கிறதா இல்லை அதை வந்து நம்ம தான் அதை ஆராய்ச்சி பண்ணி படிக்கணும் ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்தை படிப்பதற்கு அதை பிரித்து படிப்பதற்கு ஆண்டவரே ஒரு வசனத்தை எழுதி கொடுத்துருக்கிறார் ஒரு திறவுக்கோள் வசனமாக நீ கண்டவைகளை இருக்கிறவைகளை இவைகளுக்கு பின்பு சம்பவிப்புகளை எழுது அதாவது நீ கண்டவைகள் என்றால் ஒன்னாம் அதிகாரத்தில் கண்டது யோவான் என்ன கண்டான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காட்சி அளிக்கிறார் அதை அவன் பார்த்தான் அதை எழுதுன்னு ஆண்டவர் சொல்றார் இருக்கிறவைகள் என்றால் என்ன ரெண்டாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் உள்ள ஏழு சபைகள் ஏழு சபைகளில் என்னெல்லாம் இருக்கு அதனுடைய நிறைவுகள் அதனுடைய குறைவுகள் அதனுடைய ரிவார்டு அதனுடைய மனம் திரும்புகிற விஷயங்களை குறித்து பேசுகிறார் என்னெல்லாம் இருக்கிறதோ அது இருக்கிறவைகளை எழுது என்று ஆண்டர் சொல்லுகிறார் அது வந்து ரெண்டு அதிகாரங்கள் ரெண்டாம் அதிகாரமும் மூணாம் அதிகாரமும் இப்போது இவைகளுக்கு பின்பு சம்பவிகளை எழுது என்றால் நாலு அதிகாரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருக்கு புரிஞ்சுக்கிறீங்களா அப்போது வந்து இந்த புத்தகத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம் கண்டவைகள் என்பது முதல் சாப்டர் இருக்கிறவைகள் என்பது செகண்ட் அண்ட் தேர்ட் ரெண்டாவது மூணாவது அதிகாரம் இனிமே சம்பவிப்பு போகிறவைகளை எழுது என்பது நாலாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் இது இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துடைய ஒரு விசேஷமான தன்மை என்று சொல்லலாம் ஏன்னா இந்த புத்தகத்துல அப்படி இல்லை இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல அவ்வளவு அழகாக இது எழுதப்பட்டிருக்கிறது அருமையானவர்களே இதோட நான் முடித்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் பார்ட் பை பார்ட்டாக இதை நாம் கேட்போம் தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்கள் வேதத்தில் இணைந்திருங்கள் கருத்துடைய வார்த்தையில கருத்த தியானிங்கள் ஒரு முறையாவது வெளிப்படுத்தும் விசேஷத்தை நிறுத்தி நிதானமாய் படிக்க ஆரம்பிங்கள் சத்தமாய் படிக்க ஆரம்பிங்கள் ஆண்டவராகிய தேவன் உங்களுடைய ஆஸ்வதிப்பார் காட் பிளெஸ் யூ